மாடுக்கிறோங்கண்ணே. அண்ணே பிரைஸை கொடுத்துடுங்க.
Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அண்ணே முன்னாடி நிக்கிற அல்ல கொஞ்சம் ஓரமா வந்துருங்கண்ணே. அண்ணே
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற தஞ்சை மாவட்டம் புரண்டி புதுக்குடி காடையனார் துணையோடு கொன்றை சின்ன காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அலங்கரிக்கிறது நரிகாலை உத்தம்பட்டி வீரர்கள் கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தியடி நண்பர்களின் செல்ல பிள்ளை நரிகாலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக உத்தம்பட்டி வீரர்கள்.
ஆயத்தப்படுத்திக் கொண்டு ஆடியோசல் முன்னாடி வந்தவனே.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பான வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தஞ்சை மாவட்டம் புரண்டி புதுக்குடி காடு ஐயனார் துணையோடு கொன்றை சின்ன காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசினையும் பரிசு தொகையினும் பெறுவதற்கு ஒற்றை காளையா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களா
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
காலையும் சிறந்த காலை, துடிப்பான காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்கப் போவது காளையா, இருவிழி ஆட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு. கால எர்களா, பலவிழி நோட்டமா, அந்த காளையினை வம்புக்கு இழுக்கின்ற ஒன்பது வீரர்களா, பலவிழி நோட்டமா.
இருவிழி ஆட்டமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை சீமை ஜல்லிக்கட்டு புகழ் சிலிண்டர் கார்த்திக் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசா.
அத்தனை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவிழி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அந்த காளையினை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இருவிழி ஆட்டமா,
பலவிழி நோட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை தஞ்சை மாவட்டம் புரண்டி புதுக்குடி காடு ஐயனார் துணையோடு கொன்றை சின்ன காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களின் செல்ல பிள்ளை
நரி காளை உத்தம்பட்டி வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை சீமை ஜல்லிக்கட்டு புகழ் சிலிண்டர் கார்த்திக் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசினையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. கருப்பு குடி ஊரம்பலம் சின்னாகாலை சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முறையூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் என் எம் சுரேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசா.
அத்தனை சிறப்பு பரிசினையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர் எங்க அவ போட்டினா இல்லையா போட்டி?
இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசினையும் பரிசு தொகையினையும் பெறுவதற்கு ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டின் உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்கள் தங்களுக்கான மதிய உணவை பெற்று செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை சீமை ஜல்லிக்கட்டு புகழ் சிலிண்டர் கார்த்திக் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
முறையூர் ஊராட்சி மன்ற தலைவர் என் எம் சுரேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, துடி ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா?
அறிவுமிக்க வீரர்களா? வைரம்பட்டி பவுன் குரூப் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
வைரன்பட்டி பவுன் குரூப் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசா.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த மலை உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா?
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை புரிந்த வழக்கறிஞர் ஸ்ரீதரன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் புரண்டி புதுக்குடி காடு ஐயனார் துணையோடு கொன்றை சின்ன காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்ல அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அப்ப அடுத்த சுற்று வீரர்கள் வாடிவாசல் வந்துருங்க. உத்தம்பட்டி மகேந்திரன் டீமை கூட்டு வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலையா,
துடிப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா,
பலவிழி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அந்த காளையினை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இருவிழி ஆட்டமா,
பலவிழி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலை
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கல்லூரி மாணவர்கள் வளர்த்த காளையா,
கல்லூரியில் பயில்கின்ற ஒன்பது நண்பர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
வரலாற்றை பதிக்க போவது காளையா?
காளையர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசின நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிதுடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
லாஸ்ட் பார் டென் நிமிட்ஸ். மூத்தோர் முன்னிருக்க இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தஞ்சை மாவட்டம் புரண்டி புதுக்குடி காடு ஐயனார் துணையோடு கொன்றை சின்ன காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள்.
கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். புதுக்கோட்டை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா? அப்பு அப்பு நீங்க விளையாடட்டும்.
போட்டினா இதுலையா போட்டி?
தாம நீங்க உட்காருங்க, உங்க மாட்டுக்கு விளையாடட்டும். மாட்டுக்கார சத்தம் போடுறாங்க, கம்ப்ளைண்ட் பண்றாங்க, உட்காருங்க.
நீங்க பிரஷர் ஆகணும்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
பலவிழி நோட்டமா? அந்த காளையினை வம்புக்கு இழுக்கின்ற ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களின் செல்ல பிள்ளை நரிகாலையை வாடிவாசல் கொண்டாங்க. டைம் இல்ல. அந்த வீரர்கள் உத்தம்பட்டி வீரர்கள் வாடிவாசலுக்கு வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிவகங்கை சீமை ஜல்லிக்கட்டு புகழ் சிலிண்டர் கார்த்திக் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. முறையூர் ஊராட்சி மன்ற தலைவர் என் எம் சுரேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசா.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
வரலாற்றை பதிக்க போவது பிடாரம் பட்டியா தஞ்சை புரண்டி புதுக்குடியா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலையா,
துடிப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, துடி துடிக்கின்ற காளையா, துடிப்பான வீரர்களா,
ஒரு காலையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிறிய கைதட்டுகள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
எங்களது அழைப்பினை ஏற்று வடமாடு மஞ்சுவிரட்டுக்கு மருதிப்பட்டியிலிருந்து வருகை புரிந்த செல்வம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
ஆறுமுகம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது.
பிள்ளாம்பட்டி குமார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருகிற அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பல்லவிழி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அந்த காளையினை வம்புக்கு இழுக்கின்ற ஒன்பது வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்டவிட்டிருக்க நடந்து முடிந்த சுற்றில் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன. சிறப்பாக விளையாடிய புரண்டி புதுக்குடி கொன்றை சின்னாகாலைக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ணே மாட்டின் உரிமையாளர் வாங்கண்ணே. அண்ணே மாட்டின் உரிமையாளர் ஒரு ஆள் வந்துட்டு போங்கண்ணே. அண்ணே மாட்டின் உரிமையாளர்.
அண்ணே பரிசு வாங்கிட்டு போயிருங்கண்ணே.